Hi friends, welcome back to our channel All Info All PraWIN. நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? அதாவது weight loss தாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வெயிட்டை வந்து குறைக்கலாங்க. அது எப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கிறாங்க. அதனால ரொம்ப சீக்கிரமாகவே வெயிட் வந்து அவங்க ஏற்றிடுறாங்க. இந்த வெயிட்டெல்லாம் வந்து எப்படி குறைக்கிறது? நமக்கு பிடிச்ச மாதிரி உணவையும் நம்ம சாப்பிடணும், வெயிட்டையும் வந்து ரொம்ப ஈஸியாக குறைக்கணும். அது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தாங்க கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த பேஸில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் பேஸில் இருக்குங்க. நீங்கள் இதை சாப்பிட்டா மட்டும் போதுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் வெயிட்டையுமே குறைச்சிக்கலாங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் தெரியணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்கக்கிட்ட ஃபுல் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குது, எங்களுக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது போல் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை நான் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது all info all PraWIN channel. நான் உங்கள் பிரியா. பாய்.